அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 3 ரோலில் பார்டர் டிசைன் பேக்ஸ் பார்க்கலாம். 6 பேக்குமே ஒரே சைஸு, கலர்ஸ் 3 கலர்ஸில் ரெண்டு ரெண்டு பேக்காக கேட்டிருக்காங்க, செட் பேக்ஸ் மாதிரி. மூணு கலர்ஸுமே 6 பேக்குமே ஒரே சைஸு ஒரே பேட்டர்னில் போட்டிருக்கோம். 3 ரோல் பேக்ஸு மெஷர்மெண்ட் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இருந்தாலும் மீண்டும் நான் சொல்கிறேன். இது 2 சைட் பார்டரு. 8.25 அடி நம்ம கட் ஒயர் வெட்டிக்கணும். 8.25 அடி கட் ஒயர் வெட்டிக்கிட்டோம்னா கீழே 35 நீளம், அடி வந்து நீளம் 35 வெட்டிக்கணும். 15 லைனு அடி வரிசை போட்டுக்கணும். மேலே 33. கீழே ஸ்டார்ட் பண்ணோம்னா 6 லைன் போட்டுட்டு 6 லைனு பார்டரு. நம்மக்கிட்ட என்ன மாதிரி இருக்குதோ, ஒயிட் ஏன் கொடுக்குறோன்னா ஒயிட் பாருங்கள், எல்லாத்துக்குமே ஒயிட் பார்டர் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒயிட் நல்லா வந்து மற்ற கலர்ஸை வந்து நல்லா ஹைலைட் பண்ணி கொடுக்கும். ஒயிட்டு அல்லது சாண்டில் உங்ககிட்ட எப்படி இருக்குதோ அதை பொறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி கொடுத்துட்டு மேலேயும் அந்த மாதிரி அதே மாதிரி சேம் போட்டிங்கன்னா 33 ஹைட்டு போட்டுட்டிங்கன்னா நல்ல ஹைட்டு பேகு. இது ஆல்ரெடி நம்ம 4 2 கட்டம் 5 3 கட்டம் போட்ட அதே அளவு தான். இது பார்டர் டிசைனு, அவ்வளோதான். இது ஹூக் மாடல் கைப்பிடி. ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. கைப்பிடியிலலாம் அவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். உள்ளார பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசிஸு, நல்ல பெரிய மார்க்கெட் சைஸ் பேகு, நல்ல பெரிய பேக் இது. எல்லா பேக்குமே ஹூக் மாடல் கைப்பிடி தான். இது 2 பேகு பிங்க்கு, 2 பேகு பெப்சி ப்ளூ, அதே மாதிரி டிசைனு. நம்ம ஆல்ரெடி சின்ன பேக்ஸு பெரிய பேக்ஸ் எல்லாமே இதை போட்டிருக்கோம். அதனால் அவங்க பார்த்துட்டு கேட்டாங்க, நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்து கரெக்டாக டைம் கொடுத்தாங்க, அது மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். நல்ல ஃபேண்டா ஆரஞ்சு. நம்ம இது ஒரே சிங்கிள் கலராகவே பேக் சிங்கிள் கலர்னால நம்ம கைப்பிடி சிங்கிள் கலர்லேயே போட்டிருக்கோம்.
இந்த ஃபேண்டா ஆரஞ்சு ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது எல்லாமே எல்லா பேக்ஸுமே கிளாஸ் ஒயர் தான். நான் இன்னொரு வாட்டி இதனுடைய மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். 8.25 அடி கட் ஒயரு, 35 நீளம், அகலம் 15, உயரம் 33. இதுதான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. நம்ம இது எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் ஒவ்வொரு லைன்னால் நம்ம பார்த்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற ஒயர், இந்த கலர்ஸ் ஒயருக்கு 10 லைன் போட்டிருக்கோம். 10 லைனுக்கும் மீதி இருக்க ஒயர் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சௌகரியமாக இருக்கும். கைப்பிடி எல்லாமே நல்லா ஹெவியாக போட்டிருக்கு. கைப்பிடி எல்லாம் நல்லா திக்காக போட்டிருக்கு. வந்து நல்லா பெரிய பேக்னால கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். ரொம்ப நாளைக்கு லைஃப் கிடைக்கும். இது பாருங்கள், எவ்வளோ பெரிய பேகு. 35 பேஸ்னால நார்மல் நாட்னால நல்ல பெரிய பேக்காகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்மள எல்லா கலர்ஸ்லேயுமே நம்ம இந்த பார்டர் பேக் போடலாம். நம்ம ரிப்பீட்டடாக இந்த பேக்ஸு வீடியோஸ் பார்த்துட்டு இதே கலர்ஸே வேணும்னு கேட்குறாங்க. அதனால தான் நம்ம ரிப்பீட்டடாக இந்த கலர்ஸே நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்குது, 35 கலர் இருக்குது. வேணுங்கிற கலர்ஸில் நம்ம போட்டுக்கலாம். இது உங்களுக்கும் இந்த மாதிரி கலர்ஸு என்ன கலர்ஸ் வேணும் எல்லா பேக்ஸுமே நாங்கள் இப்போ கஸ்டமைஸ்டு கலர் தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணி என்ன பேக்ஸ் வேணும்னு எனக்கு ஆர்டர் கொடுத்து டைம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் அழகாக போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஒரு குட்டி பேக்லேருந்து பெரிய பேக் வரைக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ் போடலாம். ரொம்ப நீட்டாக இருக்குது இந்த பார்டர் பேக்கு. இது நம்மளுக்கு பேக் போடுறவங்க வெரி பிகினிங்கில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம போட்டோம். அது வீடியோ போட்டதுனால ரிப்பீட்டட் கஸ்டமர் இந்த பார்டர் பேக்ஸ் கேட்குறாங்க. உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிசைன்ஸு, கலர்ஸு, மாடல்ஸு, கைப்பிடியிலேருந்து என்ன மாதிரி வேணுமோ கஸ்டமர் கேட்குற மாதிரி நம்ம போட்டு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.